அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து டேஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட் லைட் வந்து சாதக ஜாதகத்தில் வந்து நம்ம கவனமாக கவனிக்கணும். ஏன்னா நம்ம தெரியாமலே வந்து என்ன சொன்னா வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன விஷயத்துல போய் டபக்குன்னு வந்து என்ன சொன்னா மாட்டிக்கிடுவோம். சின்ன விஷயத்துல போய் நம்ம மாட்டிக்கிடுவோம். அப்ப ஒவ்வொரு கிரகம் எங்கே இருந்தால் ரொம்ப டேஞ்சரு, இல்லை நார்மலா அது வந்து ஆகாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அது எப்படி அப்படின்னா லக்கணத்திற்கும் சந்திரனுக்கும், லக்கணத்திற்கும் சந்திரனுக்கும், ஆஹ் சந்திரனுக்கு என்பது அதிகமாக ஜோதிடத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நான் எப்பயுமே வந்து என்ன இந்த சு எல்லா லக்கணமும் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் தான். அப்ப சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் அஞ்சாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கக்கூடாது. அப்ப இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது அது இருந்து விட்டால் அதில் வந்து நமக்கு வந்து கவனம் தேவை என்பதுதான் என்னுடைய அடுத்த பேச்சு. அதை தான் மிஷினிங் கவனமா இருந்துக்கிடுங்க. அந்த அந்த சூரியனுடைய ஆதிபத்தியத்தை டீல் பண்ணும்போது கவனமா இருங்க. அப்ப இதுல வந்து இப்ப நம்ம சொல்லியாச்சு, சூரியன் ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது பனிரெண்டு இந்த ஏழு இடங்களில் இருக்கக்கூடாது. அதுல ரொம்ப மோசமானது எங்க தெரியுமா? அஞ்சில் இருக்கக்கூடாது. சந்திரனுக்கு அஞ்சிலோ லக்னத்துக்கு அஞ்சிலோ இருந்தால் கண்டிப்பாக பயங்கரமான டேஞ்சர் தான். என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு இருபது வருஷத்திற்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்துல அஞ்சுல சூரியன். அப்ப அப்பா இருக்கார், அவங்க அப்பா இருக்கார். இன்னைக்கு அவங்க அப்பா இல்லை. ரெண்டு குழந்தைகளும் அம்மா அப்பா இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அம்மா போன பிறகு கொஞ்ச நாள் இருந்து அப்பா இறந்துட்டார். இன்னைக்கு அந்த வீட்டுல ரெண்டு குழந்தைகளும் அப்பா நிறைய சத்து சம்பாதிச்சு வச்சுட்டு போயிருக்கார். ஆனால் ரெண்டு குழந்தைகளும் தாய் தகப்பன் இல்லாத அனாதை. ஒரு குறுகிய காலம் அந்த ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா நல்லா வந்து பரிச்சயமா பழகுவாங்க. பிறகு என்னமா ஒரு விதத்துல புளிப்பு வந்துடும், போயிடுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா பாவம் பண்ணவங்களா, அவங்க வந்து தெரிஞ்சதை தான் சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் இதுதான், இது இன்னைக்கு இதுக்கு இருக்குதான். ஜோதிடர்கள் போய் கோவிப்பதும் அவர்களிடம் வந்து என்ன சொன்னா சடைச்சிக்கிட்டு வந்து என்ன சொன்னா வெளியே போவதும் இன்னைக்கு பலவீனமான மனிதர்களிடம் இருக்கிறது. ஜோதிடரே எதிர்த்துட்டு இருக்காங்க.
அது தேவையற்றது. அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சூரியன் லக்கணத்திற்கோ சந்திரனுக்கோ அஞ்சில் இருந்தால் பயங்கரமான டேஞ்சர், கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து சந்திரன் ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னிரெண்டு இருந்தால் அது வந்து டேஞ்சர். சந்திரன் ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னெண்டு இருந்தால் அதுல ரொம்ப டேஞ்சர். டேஞ்சர்னா எட்டாம் இடத்தில் இருந்தால் பயங்கரமான டேஞ்சர். இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறேன், லக்கணத்துக்கு எட்டில் வந்து என்ன சொன்னா சந்திரன் திசை வந்தாச்சு. ஆட்டி படைக்க ஆட்டி படைக்க ஆட்டி படைக்க வந்து என்ன சொன்னான்னா வந்து படிப்பை படிப்பை வந்து எட்டாவது படிக்கிறவன் என்ன சொன்னான்னா விட்டாச்சு. இப்ப அவன் அவனுடைய தன்மை ஒரு பதினாலு வயசு ஆகிறது. அவனால வந்து என்ன சொன்னான்னா கண் தகப்பனுக்கும் கண்ட்ரோல் கிடையாது, தாய்க்கும் கண்ட்ரோல் கிடையாது. இன்னும் பத்து வருஷம் அந்த திசை இருக்குது. இதுல வந்து என்ன சொன்னா தனது புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி தான் ஸ்டார்டிங் ஆயிருக்கு. இப்போ பதினாலு வயசு தான், இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அந்த திசை இருக்கு. அவன் என்ன ஆவான்? படு ஜோரான டேஞ்சர். அப்ப செவ்வாய் சந்திரன் எட்டில் இருக்கக்கூடாது. அதற்கடுத்து செவ்வாய் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டில் இருக்கக்கூடாது. அது கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்றான். ஆனால் இது ரொம்ப மோசமானது எந்த இடம்? ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் மோசமான டேஞ்சரிலும் டேஞ்சரானது. அதற்கடுத்து புதன். புதன் லக்கணத்தில் ரெண்டாம் இடத்தில், மூணாம் இடத்தில், நாலாம் இடத்தில், அஞ்சாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. இதுல பயங்கரமான டேஞ்சர் என்பது நாலாம் இடம். நாலாம் இடத்தில் புதன் இருந்தால் பயங்கரமான டேஞ்சரு, கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து குரு. குரு லக்கணத்தில் ஒன்று மூணு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் இருக்கக்கூடாது. ஆனால் இதில் மோசமான இடம் என்பது மூணாம் இடம். மூணாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக பெரிய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையை அது உருவாக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். அதுக்கடுத்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு ஆறு எட்டு இடங்கள் ஆகாது. மற்ற இடங்களை சமாளிக்கலாம், ஆறு எட்டு இடங்கள் ஆகாது. இதில் சுக்கிரன் ஆறில் இருந்தால் பயங்கரமான டேஞ்சர், பயங்கரமான கஷ்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து சனி. சனி ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னிரெண்டில் இருந்தால் கஷ்டம். அப்ப ரொம்ப கஷ்டம் என்பது லக்கணத்தில் சனி, ரெண்டில் சனி, எட்டில் சனி. இது பயங்கரமான தோஷத்தை அள்ளி கொடுக்கும். கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து ராகு கேதுகள். அப்ப அந்த ராகு கேதுகளுக்கு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னிரெண்டில் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பிரச்சனை. இதுல ரொம்ப மோசமான இடம் என்பது லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு கேதுகள் இருந்தால் பெரிய யோகத்தை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் டேஞ்சர். அதாவது நார்மல் டேஞ்சர், டேஞ்சரிலும் டேஞ்சர். அப்ப இன்னொரு தடவை சொல்றேன், சூரியன் அஞ்சில் இருக்கக்கூடாது, சந்திரன் எட்டில் இருக்கக்கூடாது, செவ்வாய் ஏழில் இருக்கக்கூடாது, புதன் நாலில் இருக்கக்கூடாது, வியாழன் மூணில் இருக்கக்கூடாது, வெள்ளி ஆறில் இருக்கக்கூடாது, சனி வந்து ஒன்று ரெண்டு எட்டில் இருக்கக்கூடாது, ராகு கேதுக்கள் கண்டிப்பாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை என்று சொன்னால் பரிச்சித்து பாருங்கள். உண்மையாகவே முன்னோர்கள் சொல்லிய ரகசியங்கள் அப்படியே வந்து ப இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து என்ன சொன்னா பரீட்சித்து பார்த்து கவனமாக இருந்து கொண்ட வேண்டும் என்பதுதான் சாஸ்திர விதியை தவிர, நீங்கள் கவனமாக இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களை வந்து என்ன சொன்னா படுகுழியில் இந்த கிரகம் தள்ளிவிடும். ஏன்னா இது உண்மையா அப்படின்னா உண்மையே, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. உண்மைதான், உண்மையிலே உண்மை. அந்த சூரியன்லாம் அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது என்ன சொன்னான்னா அந்த காரகத்தோடைய அமைப்பை கரெக்டாக செய்வார். சந்திரன் எட்டில் வரும்போது அந்த அமைப்பை செஞ்சிருவார். செவ்வாய் ஏழில் வரும்போது, லக்கணத்துக்கு நாலில் சந்திரனுக்கு நாலில் புதன் வரும்போது, லக்கணத்திற்கு மூணில் சந்திரனுக்கு மூணில் குரு வரும்போது, வெள்ளி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளி லக்கணத்துக்கு ஆறிலோ அல்லது சந்திரனுக்கு ஆறிலோ வரும்போது பெரிய பிரச்சனை வரும். சனி லக்கணத்திலோ லக்கணத்துக்கு ரெண்டிலோ எட்டிலோ அல்லது ராசிக்கு ஒன்று ரெண்டு எட்டிலோ வரும்போது கோச்சார ரீதியாக வரும்போது பெரும் பிரச்சனை. ராகு கேதுகள் லக்கணத்திலும் ராகு கேதுகள் வந்து எட்டாம் இடத்தில் வந்து சஞ்சரிக்கின்ற காலம், ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலம் கொடுமையான சங்கடங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக வரும். இதெல்லாம் வந்து பரிச்சித்து பார்க்கப்பட்ட உண்மை. முன்னோர்கள் சொல்லிய அந்த தெய்வ வாக்கு என்னைக்குமே நமக்கு வந்து என்ன சொன்ன நம்ம எடுத்துக்கிடணும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எடுத்து வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அதோடைய பயன்பாட்டை தெரிந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அப்ப இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, இருந்ததுன்னா வந்து என்ன சொன்னா சூரியனுக்குன்னா கோதுமை தானம் பண்ணுங்க, சந்திரனுக்குன்னா பச்சரிசி தானம் பண்ணுங்க, செவ்வாய்க்குன்னா துவரம்பருப்பு தானம் பண்ணுங்க, புதனுக்குன்னா பச்சைப்பயிறு, குருவுக்குன்னா கொண்டக்கடலை, சுக்கிரனுக்குன்னா வெள்ளை மச்சை, சனிக்குன்னா எள்ளு, ராகுக்குன்னா உளுந்து, கேதுக்குன்னா காணப்பயிறு. இதை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன சொன்னான்னா கொஞ்சம் தலைக்கு வந்தது வந்து தலைப்பாகையோடு போகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.